லட்சக்கணக்கான காப்பீஸ் வந்து இந்த புக் வந்து வித்து தள்ளுது. Hitler வெளியே வரும்போது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி மக்களுக்கு வந்து தெரிஞ்சாரு. ஜெர்மன் மக்கள் வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பைபிளுக்கு நிகராக வந்து வச்சிருந்தாங்க இந்த நாசிக்களோட இந்த புக்கை. நிறைய ஜெர்மன் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நாசி பார்ட்டியில போய் ஜாயின் பண்றாங்க. எனது போராட்டம் மெயின் கேம்ப் அப்படின்ற இந்த புக்ல பாத்தீங்கன்னா Hitler வந்து இந்தியா பத்தியும் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து பிரிட்டனுக்கு எப்படி ஒரு அடிமை நாடோ அதே மாதிரி ஜெர்மனிக்கு ரஷ்யா வந்து ஒரு அடிமை நாடா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியர்கள்னாலே வந்து அடிமை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா Hitler க்கு வந்து இருந்திருக்கு. நல்ல அபிப்பிராயம் இந்தியர்கள் மேல வந்து அவருக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நம்ம வந்து வெளியே இருக்கிறனால நமக்கு வந்து இது வந்து எரிச்சலா இருக்கலாம், நம்ம எப்படி அடிமைன்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஜெர்மானியர்கள் இடத்துல இருந்து நம்ம ஃபிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும், நம்ம வந்து உலகத்தை ஆள பிறந்தவர்கள், நம்ம தான் வந்து உலகத்திலே வந்து பெரியவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பயங்கர பெருமையா இருக்கும். சோ அதனால அவங்க வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க Hitler இந்த விஷயத்தை வச்சு. ஜெயில இருந்து Hitler வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா Hitler வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ மாதிரி வந்து அங்க வந்து தெரியுறாரு. இதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா ஜோசப் கோயபல்ஸ் அப்படின்றவர் வந்து Hitler க்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகிறாரு. இந்த ஜோசப் கோயபல்ஸ் அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Hitler ஓட ரைட் ஹேண்ட்னே சொல்லலாம். கடைசி வரைக்கும் அவர் டெத் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர் தான் ரைட் ஹேண்டா இருந்தாரு. நாசில வந்து ப்ரொபகண்டா மினிஸ்டரா இருந்தார் கடைசி.
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.